BiggBossSeason8 தொடர்ச்சியாக பார்க்கல அப்படின்னா எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து எப்படி இருந்த பிக் பாஸ் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அதையும் அப்படியே பிடிச்சி இழுத்து நூறு நாள் ஓகே கொண்டு வந்துட்டாங்க வந்து. இப்போ கடைசி நேரத்தில் தான் பயங்கர பரபரப்பாயிடுச்சு வந்து. அதை அதெல்லாம் கூட நம்ம பேச தேவையில்ல, நீங்களாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்பப்போ கிடைக்கும் போது ஹாட் ஸ்டாரில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து குறிப்பாக வந்து எனக்கு ரொம்ப ஆரம்பத்தில் நிறைய மீம்ஸ்லாம் கூட வந்து நான் கூட பேசியிருந்தேன் வந்து. மீம்ஸ் என்ன மாதிரி வந்தது, அப்பா இவர் ரொம்ப பேசுவானேயா அப்படின்ற மாதிரி கவுண்டமணி டைலாக்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் கூட சொல்லியிருந்தேன் வந்து ரைட்டு இவர் என் கூட ஒரு தடவை ட்ராவல் பண்ணி வந்தார், பேசிக்கிட்டே இருந்தார் பேசிக்கிட்டே இருந்தாருன்னு. அதையெல்லாம் தாண்டி ஒரு மக்களுக்கு எதனால் இவங்களை பிடிக்குது, இந்த எளிமையா அது இல்லது அவங்களுடைய அந்த சொந்த விஷயங்களா இல்லது அவர்களுடைய செயல்பாடுகளா அப்படின்ட்டு நமக்கு இன்னும் புரியாத புதிராக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவன் சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விஜே அர்ச்சனா அந்த பெண்ணு தான் டைட்டில் வின்னர்னு ஏறக்குறைய முடிவான போது இன்னும் கூட இந்த பெண்ணை ஏன் பிடிக்குது எல்லாருக்கும், இவ்வளோ பெரிய பரபரப்பு ஏன் எதிர்பார்ப்பு அப்படின்னா இந்த ஆரம்பத்தில் ஒரு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பாங்க அர்ச்சனா வந்து. எங்கள் அப்பா வந்து ஒரு தமிழாசிரியர் வந்து நிறைய தமிழ் படிக்க சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்புறம் திருக்குறளை தாண்டி பாரதியார் கவிதைகள் நிறைய கவிதை புத்தகங்கள்லாம் வந்து அவர் தான் சிபாரிசு பண்ணார். குறிப்பாக கவிஞர் வைரமுத்துவோடைய படைப்புகள்லாம் நான் படிச்சிருக்கேன். அது பெரிய எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பயராக இருந்திருக்குது. ஒரு நாள் கவிஞரே பார்த்துட்டேன். பார்த்துட்டு அவர்கிட்ட போயிட்டு எங்கள் அப்பா ஒரு தமிழ் பேராசிரியர், அவர் சொல்லிதாங்க உங்களுடைய இதெல்லாம் படிச்சுன்னா அவர் படித்த அந்த புத்தகங்கள்லாம் நிறைய அவர்கிட்ட மலமலன்னு சொல்ல ஆரம்பித்த உடனே அவர் அப்படியே தலையை தொட்டு வாழ்த்தினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டில் ஒன்று இப்போ அந்த சமயத்தில் வெளியே வந்து அதை போட்டு துவை துவைன்னு துவைச்சிட்டு இருந்தாங்க. வந்து நல்ல காலம் தலையில் கை வச்சார் அது இது அப்படி இப்படின்னு இப்போ சொல்லவே தேவையில்லை இல்லைங்களா. அது மாதிரி எதிர்மறையான விமர்சனங்கள் எதிர்மறையான கருத்துக்கள்லாம் வந்தபோது அந்த யதார்த்தமான பேச்சு அர்ச்சனாவோட பேச்சு, அதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது நான் மெடிக்கல் படிக்க ஆசைப்பட்டேன், அதற்கான முயற்சியில் இருந்தேன். எங்கள் அப்பா வந்து தமிழ் மேலே ஒரு ஆர்வத்தை கொடுத்து இப்படி என்னை மாற்றி விட்டார் அப்படின்னு யாரால எனக்கு யார் சொல்லுவாங்க வந்து நான் வந்து அது இது அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணிக்கிற காலம் வந்து இப்போ இதே தான் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் ஆரம்பத்துலேருந்து இந்த போட்டியாளர்லாம் யாருன்னே நமக்கு தெரியலையாப்பா அப்படின்னு நான் சொல்லிங்க, டூ கே கிட்ஸ் பசங்களே கூட சொல்லிட்டு இருந்தாங்க இதெல்லாம் யார் என்னன்னு தெரியல. அப்புறமா வந்து கழுதை தேஞ்சு கட்டெரும்பு கத்த கட்டெரும்பு தேஞ்சு சித்தரும்பு லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னு எப்படி இந்த நூறு நாளை இது அப்படியே பிடிச்சி ஓட்ட போகிறாங்கன்னு இடையெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதெல்லாம் உண்மைதான் வந்து. இன்னொரு விஷயம்லாம் சொன்னாங்க வந்து விஜய் சேதுபதி மாற போகிறாரு, இல்லை இதை வந்து ட்ராப் பண்ண போகிறாங்க, அப்புறம் ஏதோ ஒரு வழியாக கொண்டு போனாங்கன்னா அப்புறம் நிறைய இந்த டாஸ்கோடைய விதிமுறைகள்லாம் மாற்றிலாம் பார்த்தாங்க. நான் இடையில இடையில பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இந்த டாஸ்கோட விதிமுறைகள் மாற்றுனதுல கூட பார்த்தீங்கன்னா ஜாக்லின்லாம் வெளியேற்றப்பட்டதெல்லாம் அநியாயங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பொதுவாக போன சீசன்லாம் அந்த பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியது தான் அப்படின்னு. இப்போ இன்னும் கொஞ்சம் மாற்றி அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு எவ்வளோ குயிக்காக வரீங்களோ வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஆட்டத்தை தொடரலாம் அப்படின்போது ஜாக்லின் கொஞ்சம் தாமதமாக வந்ததுனால தான் வெளியேற்றப்பட்டார். இது திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டது. இப்போ அஞ்சு போட்டியாளர்கள் இன்னைக்கு தெரிஞ்சு போயிடும் ரிசல்ட்டு. நேற்றுலேருந்தே ஒரு பரபரப்பாயிடுச்சு, டைட்டில் வின்னர் யாரு அப்படின்னு. முத்துக்குமரன் முத்துக்குமரன்ற மாதிரியான பேச்சு இருந்தது. ஆரம்பத்தில் சில பேர் இவருக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், என்ன காரணமே தெரியல. அப்புறமா அவர் அதான் சொல்றேனே, அந்த பேசுகிற பேச்சு, அவர் சொல்கிற சில விஷயங்கள், கண்ணீரோடு சில சில சொன்னது, குறிப்பாக அந்த யதார்த்தம் தான் ஒரு கட்டத்தில் வந்து இவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாறுறது. அதுதான் சொல்கிறேன் நான் வந்து சிலரை ஏன் பிடிக்கும் ஏன் பிடிக்காமல் போகிறது என்பதை வந்து அவருடைய இந்த மனக்கண்ணாடி யாராலும் அறியவே முடியாது. அதை தாண்டி இங்கே வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நூறு நாள் வச்சு செஞ்சிருவையா அப்படின்ற ஒரு மனதிடம் இருக்கு இல்லைங்களா, அதுக்காக முத்துக்குமரன் நான் வந்து பாராட்டுற ஒரு விஷயம். சௌந்தர்யா, இன்னொரு அஞ்சு பேர், விஷால், ராயன், இப்படிலாம் இருக்காங்க, பவித்ரா, ஓகே. இல்லை டைட்டில் வின்னர் அவர் அவருடைய பேர் தான் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு சொல்லலாம் நீங்கள் பிஆர் டீம், ஏஆர் டீம், அதை வச்சு இது பண்ணுறீங்க, இதை வச்சு இது பண்ணுறீங்க. நானே கூட அவர் ஆரம்பத்தில் விமர்சனம்லாம் பண்ணேன். ஏன்னா என்னையும் இன்டர்வியூ பண்ணியிருக்காரு, ஒரு யூடியூப் சேனலுக்காக இன்டர்வியூ பண்ணியிருக்காப்புல. அப்புறம் என் கூட துபாய்க்கு வந்தார், அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா. நான் ஸ்டாப்பாக பேசக்கூடியவர். அதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு, தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு தே விஜய் டிவி தான், மூச்சு விடாமல் பேசிக்கினே இருக்கணும். அதில் நிறைய தமிழ் பேசின இளைஞர்களை ஒரு பெரிய அளவில் கொண்டு வந்தாங்க. அது பெரிய விஷயங்க. வந்து நீங்கள் தமிழ் பேசுறதே பெரிய கௌரவ குறைச்சலாக நிற்கிற இந்த காலத்தில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி. இல்லை முத்துக்குமரன் பேசுனது தான் ஒரு மெதுவான விஷயம். அது பேசுனது என்னன்ட்டு அவங்க அம்மா அம்மா பற்றி பேசுனது. அதுக்கு முன்னாடி வந்து தீபக் அதில் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டார். வந்து விஜய் சேதுபதி கூட சொல்லியிருப்பார். அந்த அந்த அவருடைய அறிமுக எபிசோட் ரொம்ப நல்லாயிருக்கும். சார் உங்களெல்லாம் பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிருக்கிறேன், நீங்கள் எவ்வளோ காலம் இருக்கிறீங்க அப்படின்னு. அவரு, சார் உங்களை பார்த்து நான் ரொம்ப வியந்து போயிருக்கேன்னா, இல்லை இல்லை சார் இது நிஜம், நான் இந்த மேடைக்காக சொல்லலை அப்படின்னு நான் கூட பார்த்துக்கிறேன். தீபக்லாம் வந்து டிடி காலத்துலேருந்து இருக்கார். டி டிடி மீன்னா தூர்தர்ஷன் அப்படின்ற அளவுக்கு. ஆனால் விஜய் சேதுபதியை பாராட்டியிருப்பார். நான் நடிக்க வந்த புதுசில் இப்படி ஒல்லியா சிக்கன்லாம் இருந்தேன், அப்புறமா உடம்பெல்லாம் போட்டுச்சு, நீங்கள் எப்படிங்க எப்படியே இளமையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பயங்கர உச்சி குழுந்தா மாதிரி ஆகிடும். அவரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கும்பொழுது இந்த முத்துக்குமரனும் தீபக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி மாதிரி அவ்வளோ பயங்கர நெருக்கமாக பேசிக்கின இதுவெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நான். அப்போ இவர் வெளியே வெளியே போயிடுவார். போயிட்ட உடனே முத்துக்குமரன் ஒரு கண்ணீரோட சொல்லுவார், டே உன்னை கொல்றோட பாடுறா அப்படின்ட்டு ஒரு மாதிரி சொன்னப்போ எல்லாருக்கும் அதில் வந்து எந்தவித நடிப்பும் அல்லது கலர் பூச்சும் அல்லது எதுவுமே அப்படிலாம் ஒன்றும் இதுவாக தெரியல. வந்து ரொம்ப யதார்த்தமாக அதை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் கூட போட்டு பாருங்கள். ஒரு மாதிரி அந்த ஒரு நம்ம அண்ணங்களை வாடா போடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ரொம்ப நெருக்கமாகிட்டோம்னா அது மாதிரி ரொம்ப சில வீடுகளில் தான் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து வாங்க போங்க, அப்புறம் அண்ணன் வந்தால் எழுந்துக்கிறது, அண்ணன் வந்தால் இது பண்ணுறது, மரியாதை கொடுத்து, இதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். பெரும்பாலுமே எங்கள் வீட்டிலாம் கூட நாங்களாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்கெல்லாம் வாடா போடான்னு தான் பேசிக்கிட்டு இருப்போம். கொஞ்சம் இப்போ வளர்ந்த பிறகு மாறி இருக்கிறோம் வந்து அது அது வேறு விஷயம். அந்த இதுதான் உன்னை கொன்றுவோம் பாடுறா அப்படின்னு கண்ணீரோட அழுத உடனே குமரா அவர் வந்து நல்ல சூப்பராக அது பேசுவார். குமரா நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் மீட் பண்ணுவேன்டா, நீ எதுவும் இது பண்ணாத, அழாத அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர் அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது கட்டி பிடிச்சிக்கிட்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் ஆர்டிஃபிஷியலான விஷயம் கிடையாது, சொல்லும்போது தான். அப்போ வந்து தீபக் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார் வந்து, அது எனக்கு ரொம்ப அது பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. என்னென்னா, என்னை இப்போ எல்லாரும் நம்புகிறாங்கடா, நான் பேசுகிறதெல்லாம் கேட்குறாங்க, என்னை எல்லாரும் மதிக்கிறாங்க அப்படின்னு. எப்போ எவ்வளோ காலமாக இருக்கார் இந்த ஃபீல்டுக்குள்ளே, ஆனால் ஒரு நேற்று வந்த ஒரு பையன் வந்து பேசி இந்த அளவுக்கு மாற்றிருக்காங்கன்னா அதுதான் ஒரு யதார்த்தம். அது இது மாறவே மாறாது. அது ஒரு வீட்டுக்குள்ளே நூறு நாள் நூறு நாள் வந்து ஒரு மைண்ட் கேம் தான் விளையாடிக்கிட்டு இருக்கணும். அந்த நூறு நாளுக்குள்ளே என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா முத்துக்குமரன் வந்து அந்த பணப்பெட்டி எடுத்துன்னு வரும்பொழுதே வந்து வேணும்னே அவருக்கு தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது. அவர் கூட சொல்லுவார், அந்த ஐம்பதாயிரத்துக்காக நான் ஆசைப்பட்டு போய் எடுக்கல, ஒரு கேம் அதில் வெற்றியா தோல்வியான்னு பார்த்துடணும். அந்த தில்லு தாங்க வந்து நீங்கள் ஜெயிச்சவங்க பூரா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தில்லு இருக்குல்ல, அந்த தில்லு தான் எங்கே வேணாலும் கொண்டு போயிடும். இப்போ அதை தான் சொல்லுவார் வந்து தீபக் வந்து, இவ்வளோ காலம் நான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே பயணம் பட்டிருக்கேன், எவ்வளோ நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி தொகுத்து வழங்கியிருக்காரு, எத்தனை நாடகங்கள்ல நடிச்சிருக்காப்புல, படங்களில் இவ்வளோ அனுபவம் இருக்குது. ஒரு கட்டத்தில் எனக்கு ஒரு பெரிய மதிப்பை என் வீட்டில் ஏற்படுத்தினது நீ தான் குமரா அப்படின்போது, அண்ணே உன் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வேறண்ணே, நீலாம் வேற லெவலில் வருவேண்ணே நீலாம் அப்படின்ட்டு இந்த சொல்கிற விதம் இருக்கு இல்லைங்களா. இது எனக்கு அப்படியே இந்த வெயில் படத்தில் பசுபதி பரத் ஞாபகம் தான் வந்துடுச்சு. அந்த அண்ணன் நீங்கள் அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா அண்ணன்டா அப்படின்னு அவர் வந்து புழுக்குன்னு படம் பார்க்குற பூரா அழுதுருவான். அது அது வசந்த பாலனுடைய மிகப்பெரிய வெற்றி. அது நீங்கள் அந் அந்த அந்த ஒரு அந்த ஒரு காட்சி அந்த படத்தினுடைய வெற்றினே சொல்லலாம். அந்த எமோஷ்னல் வந்து இங்கே இருக்கிற தேட்டரில் இருக்கிறவங்க புழுக்குன்னு அழுதுருவான், அண்ணன்டா அப்படின்னு, இந்த கறிக்கடைக்காரர் மவன் தானே அப்படின்ட்டு ஆரம்பிக்கும் போது எவ்வளோ ஒரு அதுதான் இங்கே ஒரு முத்துக்குமரனுக்கும் தீபக்குமான அந்த பேச்சு, குமரா என்ன எல்லாரும் மதிக்கிறாங்கடான்னு சொல்கிற அந்த இடம். இதெல்லாம் மீறி அவர் ஒரு பிஆர் டீம் வச்சுருக்காரு. அவர் வந்து யூடியூப்பில் வந்து ஆங்கராக இருந்தார், அத்தனை சேனல்களில் இருந்தார். அத்தனை சேனலில் இருந்ததுனால வந்து அத்தனை செலிபிரிட்டிகளை வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அவங்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு பிஆர் டீமாக மறைமுகமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இதெல்லாம் மீறி இவங்களுக்கெல்லாம் திறமை இல்லையா அப்படின்னா எல்லாருக்கும் திறமை இருக்குது. நான் பர்டிகுலராக இவரை பேசுறதுக்கான காரணம் என்னன்னா திரும்ப சொல்கிறது தான் வந்து எப்படி வந்து அர்ச்சனா சொன்னது வந்து எங்கள் அப்பா வந்து, ஏன்னா அவங்க கொஞ்சம் ஒரு டாப்பில் இருக்கக்கூடியது, இது ஒரு மிடில் கிளாஸும் இல்லாமல் லோவும் இல்லாமல் ஒரு அப்பர் மிடில் இருக்கிறவங்க. தமிழ் பேச எங்கள் அப்பா வந்து தமிழ் விரும்பி படிக்க சொன்னார், பேச சொன்னார், திருக்குறள் அறிமுகப்படுத்தினார், பாரதியார் கவிதை வாங்கி கொடுத்தாரு, வைரமுத்தூர் படைப்புகளை சொன்னார், பிரபஞ்சனுடைய சிறுகதைகளை படிக்க சொன்னார் இப்படின்னு சொல்கிற ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா. இதே போல தான் வந்து எங்கள் அம்மா வந்து சிவகங்கை தான், நான் ஏழாவது வரைக்கும் தான் படித்தவங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஏழாவது வரைக்கும் படித்தவங்களுக்கு எல்லா புத்தகமும் வாசிப்பாங்க, எல்லா புத்தகமும் வாசிப்பாங்க, சிறுகதை வாசிப்பாங்க, நாவல் வாசிப்பாங்க. அப்புறம் ரேடியோவில் நல்லா பேசுகிறவங்களை கேட்பாங்க. என்னையும் வந்து படிக்க வச்சாங்க, இந்த புத்தகம் படி, இந்த புத்தகத்தை இந்த கதையை படி, இந்த வார இதழில் வந்துக்கிற இந்த சிறுகதை எப்படி நல்லா இருக்கு பாரு அப்படின்னு நல்லா பேசுகிறவங்க வானொலி ரேடியோவில் வந்து அவங்க கேட்க சொல்லுவாங்க இந்த ஸ்பீச்சைகள். அப்படியே சிவகங்கையிலேருந்து நான் சென்னைக்கு புலம்பெயர்ந்த பிறகு அப்படின்னு இப்படி வந்த பிறகு எனக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டா பொழுது இருந்தது எங்கள் அம்மாவுடைய அந்த ஊக்கம்தான். வாய் உள்ள பொருளை பொழைச்சிக்கும், தமிழ் இருக்கு நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொன்ன பொழுதுதான் எனக்கு தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படின்ற ஒரு விஷயம் கிடைச்சது. முத்துக்குமரனுக்கு அது ஒரு பெரிய டேலண்ட் வந்து. ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வராத முன்னாடி தெரியும், நான் ஸ்டாப்பாக பேச சொன்ன பேசிக்கிட்டே இருப்பாப்ல. அதில் அர்த்தம் இருக்குது இல்லைன்னு அது வேற விஷயம். வந்து பேசுறதுக்கு ஒரு தனி திறமை வேணும் இல்லைங்களா? கட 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 கடன்னு அடிச்சு போயிட்டே இருக்குது. இதெல்லாம் மீறி ஒரு கிட்டத்தட்ட அவருக்கு இந்த பரிசு டைட்டில் வின்னராக இருந்தால், ஏன்னா நேற்று வரைக்கும் வின்னர் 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 பேசிட்டு இருக்காங்க, கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. வேற ஏதாவது விதி விதிமுறைகள் கூட கொண்டு வந்திருக்கலாம். மேபி வந்து நிறைய பேர் இப்போ ஜாக்லின் மேலே வந்து ஒரு பெரிய பரிதாபம் சொல்லிட்டு சௌந்தர்யாவுக்கு ஒரு பெரிய ஒரு மாஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்குது. அந்த பொண்ணு ரொம்ப யதார்த்தமாக பண்ணி இங்கே நான் சொல்றதுக்கான முத்துக்குமரன் மேலே சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்படியே ஒரு நாத்தை வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கி எடுத்துன்னு வந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இன்னும் அந்த சிவகங்கையில் ஒரு ஒரு பின்தங்கிய பகுதியில், அப்புறமா அது ஒரு கிராமத்தில் இருந்து வந்த அந்த நபர் வந்து சென்னைக்கு வந்த பிறகும் அந்த எந்தவித சாயமும் பூச்சும் இல்லாமல் எதுவுமே அந்த கலர் டோன்வாங்கல்ல அதெல்லாம் எதுவுமே போட்டுக்காம இன்னும் அந்த ஃப்ரெஷ்ஷாக வெள்ளந்தியாக பேசுகிற ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா, அது சில சில டைமில் வெளிப்பட்டு போயிடுங்க. உங்க நூறு நாள் உள்ளே வச்சு எதுக்கு போட்டு டம் கட்டுறாங்க அங்கே, சும்மா ஒன்றும் கிடையாது. இப்போ அவருக்கு பரிசு கிடைச்சதுன்னா நாற்பத்தி ஒரு லட்சம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நாற்பத்தோரு லட்சத்தை ஒரு சேனல் கொடு எடுத்து கொடுத்துட்றாங்கன்னா சும்மாவா? ஏங்க ஒரு ரெண்டாயிரரூபா ஒரு இடத்துல வாங்கிறதுக்குள்ளே சம்பாதிக்கிறதுக்குள்ளே அவனுக்கு என்ன ஆகிடுது? ரெண்டாயிரரூபா விடுங்க, ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறதுக்குள்ளே என்ன இதுவாகிட்டு போகுது? நாற்பத்தோரு லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், அது எவ்வளோத்தையும் தாண்டி எல்லா எல்லா வினரையும் சொல்கிறேன் நான். இதுக்கப்புறம் அவங்க வர விமர்சனங்கள் இந்த பிஆர் டீம் அது இதெல்லாம் மீறி எனக்கு தனிப்பட்ட கவனம் இவர் மேலே ஏற்பட்டதுக்கான காரணம் என்னன்னா, என்ன விமர்சனம் வந்தாலும் சரி, என்ன இதுவானாலும் சரி, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி டாக்டிஸாக வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்ணணும், சரி தன்னை என்னதான் இது பண்ணாலும் சரி வந்துட்டோம் ஒரு போட்டி, அது கீழே தண்ணி ஊற்றினாலும் சரி நெருப்பள்ளி கொட்டினாலும் சரி வந்துட்டோம் போட்டிக்கு பாத்திரம் ஒரு கை அப்படின்ற ஒரு விதத்தில் வந்திருக்காப்புல. இதே போல் வந்து ஒரு சாமானியன், சாமானியன் சொல்றதுக்கான ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து வந்த ஒரு நபர், ஒரு கிராமப்புறத்துலேருந்து ஒரு இதுப்புறத்துலேருந்து தன் அம்மா ஒரு ஏழாவது படித்தவங்க இங்கே வந்து சேனல்கள்லாம் ஆங்கராக இருந்து கொஞ்சம் முட்டியும் போது இந்த ஷோக்குள்ளே வந்த பிறகு சில பேர் சொல்லுவாங்கல்ல, டேய் உனக்கு வந்து ஒரு வேர் கிடச்சிருச்சு, அதை கட்டிமாக பிடிச்சிக்க விட்டுறாத, அப்படியே மெல்ல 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 ஏறி அதுக்கப்புறம் நீ போகிறது உன் சாமர்த்தியம்வாங்க. அந்த சாமர்த்தியம் தான் முத்துக்குமரனிடம் நான் பார்க்குற ஒரு விஷயம். அது அதான் வலியில் இருக்கிற மனிதன் அல்லது வேட்கையில் இருக்கிற ஒரு விலங்கு, அதனுடைய ஃபோர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் அதனுடைய புத்திசாலித்தனமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் வந்து இந்த மைண்ட் கேம். அந்த வேட்கையும் அந்த புத்திசாலித்தனமும் சேர்ந்த ஒரு விளையாட்டாகத்தான் இதை வந்து மிக சரியாக முத்துக்குமரன் விளையாடிக்கிட்டு வர்றாரு. இதை தவிர பார்த்தீங்கன்னா மீதி ஒரு நாலு பேர் இருக்காங்க. ரைட், ஓகே, டைட்டில் வின்னர் யார் வந்து வந்து இது போ இது நேற்றுலேருந்து ட்ரெண்டிங் ஆகிறதுனால நான் சொல்கிற ஒரு விஷயம் இது எல்லாம் மீறி இதை இன்றைக்கி தெரிஞ்சிடும். கத்திரிக்காயை முட்டினால் கடை தெருவுக்கு வந்தாக வேண்டும் என்பது போல் விஜய் சேதுபதியும் ஒரு ரிலாக்ஸ் ஆகிடுவார். வந்து எப்பா போதும் விடுங்கயா, இந்த நேரத்துக்கு ஏதாவது ஒரு நாலு கதை கேட்பேன், அஞ்சு படம் பண்ணுவேன், போட்டி என்ன வேற ஏன், ஏன்னா உலகநாயகன் கமலஹாசன் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்பது விஜய் சேதுபதி நிச்சயமாக ஒத்துப்பார். அவரோட சொல்லியிருப்பார் வந்து அது அது ஒரு தனித்துவமான இடம். அதெல்லாம் தாண்டி இந்த சீசன் எயிட்டு இப்படி வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு டவுன் பஸ்ஸில் ஏறிட்டு அது மேடு பள்ளம் மேடு பள்ளம் குலுங்கி குலுங்கி கடைசி நேரத்தில் ஒரு நல்ல தார் ரோட்டில் அது பாட்டுன்னு போயிட்டு இருக்கும் பாருங்க. அது மாதிரி நல்ல தார் ரோட்டில் கடைசி நேரத்தில் தான் வந்து போயிருக்குது. சீசன் நைன் எப்படியாப்பட்டதாக இருக்கும் என்பதை வந்து அந்த சேனல்காரங்க தான் முடிவு பண்ணோம். ஏன்னா இது ஒரு மாதிரி சொதப்பலான ஒரு விஷயம் தான். சொதப்பல்லையும் கடைசியில் வந்து பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் பொறுத்திருந்து ஓகே, இந்த டைட்டில் வின்னர் ஒரு சாமானியனாக இருந்தால் அது சந்தோஷமான ஒரு விஷயம் தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.